I B C Tamil செய்திகள்.
பிரித்தானியாவில் இருந்து உங்கள் உறவுகளுக்கு இலங்கையின் எப்பாகத்திற்கும் இப்பொழுது ஸ்பாட் ஆன் மணி மூலம் பணம் அனுப்ப முடியும்.
பலாலி விமான நிலையத்தின் ஓடுபாதையை அபிவிருத்தி செய்வதற்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் இரண்டு மில்லியன் ரூபாவை ஒதுக்கவுள்ளது. பிராந்திய விமான நிலையங்களுக்கு, குறிப்பாக இந்தியாவுக்கான விமான பயணங்களை ஆரம்பிப்பதற்கான முதற்கட்ட நடவடிக்கையாகவே விமான ஓடுபாதையை அபிவிருத்தி செய்யும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்படவுள்ளது. வடக்கு அபிவிருத்தி அமைச்சு இது தொடர்பான அமைச்சரவை பத்திரத்தை விரைவில் அமைச்சரவையில் ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்கவுள்ளது. போர்க்காலத்தில் இராணுவ தேவைகளுக்காக மட்டும் பயன்படுத்தப்பட்டு வந்த பலாலி விமான நிலையத்தை இந்தியாவின் நகரங்களுக்கான பயணங்களை மேற்கொள்ளும் வகையில் பிராந்திய விமான நிலையமாக அபிவிருத்தி செய்யும் திட்டம் சில ஆண்டுகளுக்கு முன்னர் முன்வைக்கப்பட்டது. இந்த விமான நிலையத்தை நவீனமயப்படுத்துவதற்கு கூட்டு அரசாங்கம் பதவியில் இருந்தபோது இந்தியா உதவ முன்வந்தது. எனினும் இது தொடர்பான இணக்கப்பாடுகள் எட்டப்படாமல் இழுபறி நிலை காணப்பட்டது. இந்த நிலையில் தற்போது ஓடுபாதையை அபிவிருத்தி செய்ய ஸ்ரீலங்கா அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. பின்னர் பிராந்திய விமான நிலையங்களுக்கான சேவைகளை நடத்தும் வகையில் அனைத்துலக விமான நிலையமாக அதனை அபிவிருத்தி செய்வதற்கான உதவியை இந்தியாவிடம் கோருவதற்கும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் தமிழகத்திலிருந்து பலாலிக்கு தரையிறங்க வரும் விமானங்கள் யாழ்ப்பாண வானத்தை சுற்றிவிட்டே தரையிறங்க முடியும் என கூறப்பட்டுள்ளது. இதனால் சர்வதேச விமானங்களுக்கும் இந்த நிலை ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக ஐபிசி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.